بسم الله الرحمن الرحيم. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه: وأتيت على نفر من الأنصار والمهاجرين فقالوا: تعال نطعمك ونسقيك خمرا، وذلك قبل أن تحرم الخمر. قال: فأتيتهم في حش فإذا رأس جزور مشوي عندهم وزدت من خمر. قال: فأكلت وشربت معهم. قال: فذكرت الأنصار والمهاجرون عندهم، فقلت: المهاجرون خير من الأنصار. قال: فأخذ رجل أحد لحيي الرأس فضربني به فجاح بأنفي، فأتيت رسول الله صلى الله عليه وسلم فأخبرته، فأنزل الله عز وجل هذه الآية. அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு தடவை அன்சாரி தோழர்களிலும் முஹாஜிர் தோழர்களையும் சந்தித்தேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், தஆல் நுத்இமுக வ நஸ்கீக, வாங்க இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் சாப்பாடு மற்றும் மதுவும் உங்களுக்கு தருகின்றோம் என்று கூறினார்கள். வதாலிக கப்ல அன் துஹர்ரமல் ஹம்ர், இது மது ஹராமாக்கப்படுவதற்கு முன்புள்ள ஒரு நிகழ்ச்சியாகும். அப்பொழுது பார்த்தேன் பிஹஷின், ஒரு தோட்டத்திற்கு என்னை அழைத்து சென்று, ஃபைதா ராசு ஜசூரின் மஷ்வீன் இன்தஹும் வஸித்து மின் ஹம்ரின், அப்போ அவரிடத்திலே ஒரு பொரிக்கப்பட்ட ஒட்டகத்தின் இறைச்சியும் இன்னும் ரொட்டி, அதாவது தோல் பையினால் உண்டான மதுவும் அங்கே இருந்தது. ஃபஅகல்து வ ஷரிப்து மஅஹும், அதை அவருடன் கலந்து நான் சாப்பிட்டேன், அந்த மதுவையும் நான் அருந்தினேன். அதற்கடுத்து ஃபதுக்கிரத்தில் அன்சார் வல் முஹாஜிர் இன்தஹும், அவர்களுக்கு மத்தியிலே ஒரு வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. அன்சாரி தோழர்கள் சிறந்தவர்களா அல்லது முஹாஜிர்கள் சிறந்தவர்களா அப்படிங்கிற அந்த பேச்சு நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது நான் கூறினேன், அதாவது சஅது பின் அபி வக்காஸ் அவங்க சொல்றாங்க, நான் கூறினேன், அல் முஹாஜிரூன கைரும் மினல் அன்சார், முஹாஜிர்கள் தான் சிறந்தவர்கள் அன்சாரிகளை விட. எப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது? மது போதையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். இதிலே ஒரு அன்சாரி தோழர் என்ன செய்தார்? ஃபஅகத ரஜுலுன் அஹத லஹிய ரஅசி ஃபதரபனி பிஹி, ஒட்டகத்துடைய அந்த தாடியின் ஒரு எலும்பை எடுத்து என் முகத்தை அடித்தார். ஃபஜரஹ பிஅன்ஃபி, எனது மூக்கு உடைந்து விட்டது. ஒட்டகத்துடைய தாடியை கொண்டு அடிச்ச உடனே.
அப்ப பாத்தீங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து இந்த செய்தியை நான் கூறினேன். ஃபஅன்ஸலல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கினார் என்று கூறுகிறார்கள். இது முஸ்லிம்ல 4789வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அதாவது சஅத் பின் அபீ வக்காஸ் அவர்கள் சம்பந்தமாக இறக்கப்பட்ட 4 வசனங்களில் இது 4வது வசனம். அதற்கு முந்தைய 3 வசனங்களை நாம் பார்த்தோம். இந்த வசனம் மது சம்பந்தமாக அல்லாஹ் இறக்கிய கடைசி வசனமாகும். எப்பொழுது இது இறக்கப்பட்டது என்று சொன்னால், அபூ சயீத் அல்-குத்ரி ரலியல்லாஹு தஆலா, சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சம்பந்தமாக கடைசியாக இந்த வசனம் தான் இறங்கியது. அதாவது இதனுடைய நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு தெரியும். இந்த வசனம் இறங்கியதற்கு பின்புதான் மது வந்து சுத்தமாக தடை செய்யப்பட்டுவிட்டது. மதீனாவுடைய ஆறுகளில் அந்த மது ஓடியது. அந்த அளவிற்கு இந்த வசனம் இறங்கிய உடனே இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு ரிஜுசுன் மின் அமலி ஷைத்தான், அந்த வசனத்தை இறங்கு. இன்னமல் ஹம்ரு வல் மைசிர், அதாவது மதுவும் சூதும், வல் அன்சாப் நட்டு வைக்கப்பட்ட சிலைகளை வணங்குவதும், வல் அஸ்லாம் குறிபார்ப்பதும், இவைகள் எல்லாம் ஹராமாக்கப்பட்டு விட்டது. இது ஷைத்தானுடைய செயலாகும். எனவே ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படின்னு இந்த வசனம் வந்த உடனே சஹாபாக்கள் அத்தனை பேர் என்ன செய்தார்கள்? மதுவை கீழே ஊத்தி பூரா ஆறா ஓடிடுச்சு. உலகத்துல இதுவரைக்கும் எவராலும் மதுவை என்ன செய்ய முடியல, ஒழிக்க முடியவில்லை. ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு மதுவே தன்னுடைய வாழ்க்கையாக செயல்பட்டுக் கொண்டிருந்த அந்த மக்களுக்கு மத்தியில் இந்த ஒரு வசனம் இறங்கிய உடனேயே மதுவை அப்படியே முழுக்க முழுக்க, அதாவது பரிபூர்ண மது விலக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த பரிபூர்ண மது விலக்கை கொண்டு வந்தது இஸ்லாம் தான். அது 1400 ஆண்டுகளுக்கு முன்பே அது இந்த உலகத்திலே படைத்து காட்டியது, செயல்படுத்தி காட்டியது. சரி, என்ன நிகழ்ச்சி என்று சொன்னால், சஅத் இப்னு அபி வக்காஸ் அவங்க வந்துட்டே இருக்காங்க தெருவுல. அப்ப சில அன்சாரி தோழர்கள், முஹாஜிர் தோழர்கள்லாம் நீங்க வாங்க, நம்ம தோட்டத்துக்கு போய் நல்லா மது சாப்பிட்டு இறைச்சி ஒட்டக இறைச்சி எல்லாம் இருக்குது, சாப்பிட்டு வரலாம் கூப்பிடுறாங்க. இப்ப இவங்க போயிடுறாங்க. இது மது வந்து ஹராமாக்கப்படுவதற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி. அப்ப போய் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கும் பொழுது அப்ப அவங்களுக்கு மத்தியில பொதுவாக அரபு மக்களுக்கு மத்தியில் கவிதைகள் பாடுவாங்க. அந்த கவிதைகள் பாடும்போது ஒவ்வொருவரும் தன்னுடைய குலப்பெருமைகளை பற்றி பெருமையாக பாடிக்கொண்டிருப்பார்கள். இப்ப அன்சாரி சொன்னார்கள், நாங்கள் தான் சிறந்தவர்கள், நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்று முஹாஜிர்கள் இப்படி அவர்களுக்கு வாக்குவாதம். இதுல விருந்தாளியாக அழைக்கப்பட்டவர் யாரு? அவர் வந்து என்ன இருந்தாரு? சஅத் இப்னு அபி வக்காஸ் சொன்னாங்க, இல்ல இல்ல, அல் முஹாஜிரு கைருன் மினல் அன்சார், எல்லாம் மது போல போதையில் இருக்கும்போது என்னென்னலாம் நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்ல, தண்ணி அடிச்சுட்டானா சரி, நல்லவே கெட்டவன் இல்லை, அப்பாடி சண்டை போட்டுட்டே இருப்பேன். காலையில பார்த்தா அந்த மதுவெல்லாம் தெரிஞ்சதுக்கு பின்னாடி நான் இப்படி எல்லாம் பேசுறதுனால அவனே வைக்கப்படுற அளவுக்கு நினைப்பேன். இல்லப்பா நான் அப்படிலாம் பேசுறப்பா அப்படின்னு. ஏன்னா தன்னுடைய மதியை அவன் இழந்து விடுவான். அப்ப இந்த நிலையில் தான் அவர்கள் இருந்தார்கள். இதை வந்து கேட்டுக்கிட்ட உடனே அன்சாரி தோழர் என்ன என்ன முஹாஜிர் சிறந்தவரா, யாரை பார்த்து என்ன சொல்ற அப்படின்னு அங்க இருந்த எலும்பு இருக்குல்ல, ஒட்டக எலும்பு, எலும்பு எவ்வளவு தாடையுடைய எலும்பு, அது எவ்வளவு கனமா இருக்கும். ஒட்டகத்துடைய தாடையுடைய எலும்பு, மனிதனுடைய தாடை தான் இருக்கிற எலும்புலேயே ரொம்ப வெயிட்டானது, கனமானது, இறுக்கமான எலும்பு. அந்த எலும்பு ஒட்டகத்துடைய எலும்பு விட்டு அடிச்ச உடனே மூக்கு என்ன உடனே ரத்தம் புறப்பட்டு உடனே அல்லாஹ்வுடைய தூதர் வந்தாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு பத்தி நிறைய உரை, அதாவது உரை நடந்து கொண்டிருந்தது. இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடந்தது. நான் சொல்லிட்டு அன்சாரி சிறந்த, இது முஹாஜிர் சிறந்தவன் சொன்ன உடனே ஒருத்தர் என்ன செஞ்சாரு, அந்த எலும்பு ஒட்டகத்தை எலும்பு தாரை கொண்டு என்னை அடித்து என் மூக்கு உடஞ்சு போச்சு. இதுக்கு ஒரே முடிவு அல்லாஹ்வுடைய வசனம் தான். அந்த வசனம் தான் இது. ஃபஅன்ஸல அல்லாஹு, அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். ஷஅன் ஹம்ரி, ஹம்ரு விஷயமாக, இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜுசு மின் அமலி ஷைத்தானி அப்படிங்கிற 5வது அத்தியாயத்தின் 90வது வசனம் தான் இது இறக்கப்பட்டது. இந்த வசனம் அதாவது ஒரு சஹாபி சம்பந்தமாக 4 வசனம் இறங்கியது. அப்ப அந்த சஹாபிக்கு அவர்களுக்கு உண்டான ஒரு சிறப்பை இது என்ன செய்ய காட்டுகின்றது. ஒவ்வொருவரும் ஒரு வசனங்கள் மூலியமாக இந்த வசனம் என் சம்பந்தமாக இறங்கியது, அது அவர்களுக்கு அது பாதகமாக தான் இருக்கும். அதை கூட அவர்கள் பெருமையாக சொல்வார்கள். அல்லாஹ் இதன் மூலியமாக இந்த வசனத்தை இறங்கி உலகத்தை மதுவை சுத்தமாக என்ன செய்தான், தடை செய்தான் அப்படிங்கிறத பதிவு செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சாதனை என்னவென்றால் பரிபூர்ண மதுவிலக்கை கொண்டு வந்தது இஸ்லாம். அது அவருடைய காலத்தில் நடத்தி காட்டினார். இன்றைக்கு என்னென்னமோ செய்து பார்க்கின்றார்கள். செய்து பார்த்துட்டு மதுவை குடித்து எவனா செத்தாண்டா அவனுக்கு 10 லட்சம். இது மதுவை ஒழிக்க முடியுமா? இந்த மதுவை வளர்க்குமா? அவனே என்ன செய்வான், பரவாயில்ல நம்ம குடிச்சு செத்தா கூட அரசாங்கம் நமக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பக்கம் மதுவை ஒழிப்போம் ஒழிப்போம் சொல்லிக்கிட்டு அதை வளர்க்கிறதுக்கு உண்டான வேலைகளை தான் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் காரணம் என்ன, சாராய கம்பெனி அத்தனையும் அவருடைய கம்பெனி. அப்ப அந்த காசு யார் காசு? 10 லட்சம் மக்களுடைய காசு. ஏதோ ஒரு இடத்துல கல் உடைக்க போனேன், அல்லது வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டேன், அல்லது ஒரு மரத்துல ஏறி மரத்தை வெடிக்கிட்டு இருக்கும்போது மரம் சாஞ்சு கீழே வந்து செத்து போயிட்டேன். எத்தனையோ பேருக்கு அந்த மாதிரி நடக்குதுல. கல் உடைக்க போனவங்க நிறைய பேர் அந்த பாறை உடைக்கும் போது வெடி வச்சு செத்து போயிடுறாங்க. அப்ப அந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் உதவி செய்யணுமே தவிர, அதுக்கு தான் அரசாங்கம் இருக்கே தவிர, மதுவை ஒழிக்க வேண்டிய அரசாங்கம் என்ன செய்து 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க என்று சொன்னால் அந்த மதுவை ஒழிப்பதற்குள்ள முயற்சியா அல்லது அதை வளர்ப்பதற்குள்ள முயற்சியா? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இவர்களுக்கெல்லாம் நல்ல அறிவை, தெளிவான சிந்தனைகள் அல்லாஹ் தான் வழங்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ்.